ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய அடி விழுகப் போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்தி, முக்கியமான செய்தி வந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக எப்போதுமே கள்ள ஓட்டு, போலி ஓட்டு இதில் தான் ஜெயிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இதுதான் கண்ணால் கண்டது, வந்து நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அத்தனையும் கள்ள ஓட்டு, போலியான ஓட்டு, இதெல்லாம் போட்டு தான் அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. நான் சொன்னது எழுபத்தி ஒன்றுலேயே வந்து எலெக்ஷன் கமிஷன் பிடிச்சிருந்தாங்கன்னா, டைட் பண்ணியிருந்தாங்கன்னா, கருணாநிதி முதலமைச்சராக எழுபத்தொன்னுக்கு அப்புறம் வந்திருக்கவே முடியாது. வந்தது பூரா கள்ள ஓட்டுலேயும் இப்போ போலி ஓட்டுலேயும் தான் வந்தாங்க. இப்போ stalin ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெயித்ததும் அப்படித்தான். என்றைக்குமே மக்கள் வந்து திமுகவையும் கருணாநிதியையும் விரும்பினதே கிடையாது. அவர்களுக்கு எப்போதுமே அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பு உண்டு. அதனால தான் எம்ஜிஆர் வந்தோடனே அந்த வெறுப்பு, அவங்க மேலே உள்ள வெறுப்பை காட்டுவதற்காக எம்ஜிஆருக்கு முழு ஆதரவு கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தோடனே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. மறுபடியும் இந்த இதில் வந்து ஓட்டுக்கள் எல்லாம் வந்து பிரிஞ்சது. அதனால் வந்துக்கிட்டு திமுக வந்துக்கிட்டு ஜெயித்தாங்க. அந்த ஜெயித்ததில் நூற்றி இருபத்தாறு சீட்டு ஜெயித்தாங்கன்னா அதில் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கள்ள ஓட்டு, போலி ஓட்டு பத்து டு பதினஞ்சு பர்சன்ட். திமுக முப்பத்தி ஏழு வாங்கியிருக்காங்கன்னா அவங்களுக்கு பதினஞ்சு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டே கிடையாது. அதனால் இதுக்கு வந்து இப்போ சாவுமணி அடிச்சிருக்காங்க. அதாவது அவங்களே அதை கெடுத்துட்டாங்க. எப்படின்னா, இந்த ராகுல் காந்தி வந்து பீகார் இதில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குன்னு கொடுத்தாரு. அதுதான் திமுகவுக்கு அடித்த சாவுமணி ராகுல் காந்தியில் தான், ராகுல் காந்தி தான் அடித்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பீகாரில் பெரிய அளவில் ஓட்டு ஓட்டு வாக்காளர்கள் பட்டியலில் முறைகேடு நடந்திருக்குன்னு மேப்பு போட்டு டிவியிலெல்லாம் போட்டு காமிச்சார் யார்? ராகுல் காந்தி. ஆனால் அவர்கள் கூட்டணியை சேர்ந்த லாலு பிரசாத் யாதவ் கட்சியும் சரி, காங்கிரஸும் சரி, நிறைய சீட்டு அங்கே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ பெருமளவு கள்ள ஓட்டு இருந்திருந்தால் இங்கே வந்த மாதிரி நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கணும் பீகாரில் வந்து bjp. அப்போ பா இவங்களும் ஜெயிச்சிருக்காங்கங்கும்போது வெறும் ஓட்டு ஓட்டா வாக்காளர்கள் பட்டியல் உள்ள முறைகேடு தான் காரணம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் பார்த்தீங்கன்னா bjp கூட்டணி விட அதிக கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ், சிவசேனா, இவர் சரத்பவார் கட்சி மூணு பேரும் சேர்ந்து bjp யை விட அதிக ஓட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வாக்காளர் பட்டியல் முறைகேடுனால இதுதாக இருந்தால் bjp யில் அதிக ஓட்டு வாங்கியிருக்கணும், அதிக சீட்டு ஜெயிச்சிருக்கணும். கர்நாடகாவில் முறைகேடு நடந்ததுங்கிறாங்க. கர்நாடகாவில் ஆட்சியை பிடிச்சதே காங்கிரஸ் தான். ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை, நாற்பதுக்கு நாற்பது. காரணம் முழுவதும் கள்ள ஓட்டு, முழுவதும் போலி ஓட்டு. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் ராகுல் காந்தி கிளப்பின உடனே இது சுப்ரீம் கோர்ட் வர போயிடுச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குறாங்க, தேர்தல் கமிஷனை கூப்பிட்டு என்ன வாக்காளர் பட்டியலை எப்படி சரி செய்ய போகிறீங்க, எல்லாம் செத்தவங்க, அதெல்லாம் நான் முப்பது நாற்பது லட்சம் பேர் செத்தவங்க ஓட்டு பீகாரில் இருக்குங்கிறாங்களே, அப்போ தமிழ்நாடு இந்தியா பூரா எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கேட்ட உடனே இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்னென்னா வாக்காளர் பட்டியலில் பெரிய அளவு மாற்றம் கொண்டு வரணும். ஆனால் இந்த மாற்றம் இப்போதைக்கு பீகாரில் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே இந்த ரெண்டு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. மற்ற ப மாநிலங்களில் தேர்தல் வரக்கூடியதுனா ரெண்டு மாதம் மூணு மாதம்னு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதங்கள் வந்து எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு ஏழு ஏழு மாதம் வரை இருக்குது, எட்டு மாதம். ஏன்னா அடுத்த மேலே தான் எலெக்ஷன். ஆக கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர்றதுக்கு இருக்குது காலக்கெடு. இதை இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பயன்படுத்த போகிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலையே மொத்தமாக ச க காலி பண்ணி ஒவ்வொருத்தரையும் புதுசாக வாக்காளர் பட்டியலில் அவங்களே ஆதார் கார்டை வச்சு வாக்காளர் பட்டியலை ஆன்லைனில் பதிவு பண்ணணும்னு கொண்டு வர போகிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி எப்படின்னா, இந்த டீச்சருங்க இவங்கெல்லாம் வீடு வீடாக போய் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் இது பண்ணி அப்படியே பதிவு செய்வாங்க. இப்போ தான் தொழில்நுட்பம் இதாயிடுச்சு, ஆன்லைன் பதிவு. எல்லாருக்கும் ஓடிபி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு ஆதார் கார்டு, நம்மளால நாலஞ்சு ஆதார் கார்டு வச்சுருக்கான் திமுககாரங்க. அதற்கும் இப்போ வழி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஓட்டை தான் பதிவு செய்யணும். அட்ரஸ் மாற்றிட்டா உடனே நீங்கள் அட்ரஸை வந்து இப்போ இருக்கிற அட்ரஸை ஆன்லைனில் பண்ணணும். அது மாதிரி ஒரு ஆதார் கார்டை வச்சு வாக்காளர் பட்டியலையும் ஃபுல்லாக காலி பண்ண போகிறாங்க. அப்போ திமுகவில் என்ன ஆகும்? செத்தவன் பூரா காலியாயிடும். செத்தவன் ஓட்டை வச்சு தானே ஜெயிக்கிறான். போலி வாக்காளர்கள் பூரா காலியாயிடும். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடி வாக்காளர், அஞ்சு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சத்தி இதுதான் வாக்காளர், அஞ்சு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சத்தி சம்திங். ஆனால் இதில் இந்த வாக்காளர் பட்டியலை சரி பண்ணாங்கன்னா குறைஞ்சது இந்த தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வாக்காளர் வந்து காலியாயிரும். எல்லாம் போலி இதில். அப்போ இந்த அஞ்சு கோடி வாக்காளர்களை வச்சு தான் இந்த போகணும். திமுகவுக்கு இருந்த மிகப்பெரிய அடி, இவ்வளவு நாள் பண்ணின அநியாயம் அக்கிரமத்துக்கு இறைவன் கொடுக்கும் தண்டனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நேர்மையான வாக்காளர் பட்டியலை இவங்க தேர்தல் கமிஷன் உருவாக்க போகிறாங்க. இப்போ அமைதியாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க திமுகவில். தேர்தல் கமிஷன் பூரா தமிழ்நாடை தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். ராஜீவ்காந்தி மேப் போட்டு காமிச்சார்ல, அது மாதிரி அவனும் மேப் போட்டு காமிப்பான். கூடிய சீக்கிரம் காத்துருங்க, எல்லாம் காலி, காப்பா கள்ள ஓட்டு இதெல்லாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்மையான வாக்காளர் பட்டியல் வெளியே வரும். அப்போ இந்த ஆளுங்களை நீக்குனது இவங்க இவங்க நீக்கினாங்கல்ல, அதெல்லாம் நடக்காது. அதே மாதிரி வச்சு உள்ளே வச்சுருந்தான்ல செத்தம காடி பணம் எல்லாம் மாறிடும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிடும்.
அதனால் வந்து இந்த தடவை எலெக்ஷன் மிகப்பெரிய அடி திமுகவுக்கு. நீ நாலாயிரம் யார் கொடுப்ப? ஒரிஜினல் வாக்காளர் தான் இருப்பான். நாலாயிரம் கொடுத்து மட்டுமா நீங்கள் ஜெயிக்கிறீங்க? எல்லாம் இல்லாத ஓட்டை போட்டு தானே ஜெயிக்கிறீங்க. திருமங்கலம் ஃபார்முலான்னு வச்சுருந்தாங்க. திருமங்கலம் மதுரைக்கு பக்கத்தில் இடைத்தேர்தல் நடந்தது. ஸ்டாலினும் இந்த மு க அழகிரியும் போய் என்ன அக்கிரமம் பண்ணாங்க. அக்கிரமம் பண்ணிட்டு கடா விருது வச்சு நூற்றுக்கணக்கான கடாயை வெட்டி அண்ணனும் தம்பியும் போய் பரிமாறினாங்க. வயிறு எரிஞ்சது. அப்போ கருணாநிதி கருணாநிதி அப்போ இருந்தார் முதலமைச்சர். அவ்வளவு அக்கிரமம், அவ்வளவு அநியாயம் போய் பண்ணாங்க. அதனால் இந்த தடவை வாக்காளர் பட்டியல் சரி செய்யப்படும். தமிழ்நாட்டில் உண்மையான எலெக்ஷன் நடக்கும். அதில் திமுக எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்ப்போம். திமுகவின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது. அதுவே திமுகவின் கடைசி தேர்தலாக இருக்கும். ஆளுங்கட்சியாக அதுதான் கடைசி தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. கூடிய விரைவில் இது நடந்தால் திமுக திமுக ஒன்றிய வருங்காலம் இழுத்து மூடப்படும். அதாவது அநியாயம் அக்கிரமம் எல்லாம் ஒரு என்றைக்குமே ஒரு அநியாயம் அக்கிரமத்துக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டம் திமுகவுக்கு நெருங்கிவிட்டது அப்படிங்கிறது தான் முதல் கருத்து.